துரத்துது. இங்க பாரு,
கடிச்சிருச்சு.
இங்க பாரு, தேனி எடுக்கிறதுனா கடி வாங்குறது சகஜம்.
வேற கூட எடுத்து வந்தா குழவி கொட்டிருச்சு.
இன்னும் கார்த்தி கையை கழுவாத, நானாவது நக்கிருப்பேன் கையை, அது வீணாவில கழுவி விடுற தேனை.
ஒண்ணு இல்லையா? பாருங்க உள்ள வருங்க. அதோடது
இது எடுத்து விட்றேன்.
எடுத்து எடுத்து விடுங்க கார்த்தி, இன்னொரு குண்டை எடுத்துட்டு வா.
பாத்து பாத்து
பாத்து
கண்ணு குத்துன உள்ள போகுது.
அந்த தேன் ராட்டு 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 எத்தனை வருஷம் இருக்கா? 10 வருஷம், 10 வருஷம் ராட்டு. என்ன?
10 வருஷத்துக்குங்க.
பாருங்க எப்படி வருது.
இங்கே
10 வருஷம் ராட்டு.
Honey bee honey.
ஆ, இடத்துல இப்போ தெரியுது பாரு, நல்லா செல்லில் அடிச்சு தெரியுது பாரு. உள்ள எங்கே செல்லு?
இது வரும்ல
இந்த சுடுது நிக்க முடியல.
மலக்காய் தான்.
எடுத்துட்டு வந்தியா? எங்க எடு.
மழக்காயத்தை கொடு.
அது என்ன மருந்துக்கு இது இருக்க போகுது.
அது இங்க வச்சிருப்ப நான் சுடுதுனா இங்க
இல்லைங்க, அது ராய் மாவு காய் தான்.
ராட்டுக்குள்ளியில் தேனி இருக்காதுங்களா?
இருக்காது இருக்காது.
ஏய் உள்ள வெள்ளையா தெரியுது,
இது பாருங்கம்மா.
அதை எடு.
அந்த ராட்டை எடுத்துரு அப்படியே.
அது எங்கே நான்
வெள்ளையா தெரியுது. வேற தேனி இல்லாத மாதிரி
இதுல வேற எத்தனை தேன் இருக்குது வேறு. இந்த இப்போ நீ கடைசியாக எடுத்த ராட்டில் வேறு இருக்குது.
ஆ இருக்குது. அது ஒன்றும் இருக்குது உள்ள ராட்டில்.
இது நல்லா சொதம்ப இருக்குது. நான் தேனு
ஆ எடு, ஒன்றும் பண்ணாது. நீ அங்கேயே இருக்காது.
நிறைய அரிக்குதே.
தோசை திருப்பியில் நோண்டி விட்டு அப்புறம் எடு. ஆ பாரு, இதெல்லாம் உன்னிதான் உள்ள தேனை
ஆ
ஓ சுடுதுன்னா எனக்கு இங்க
இருக்க மாட்டேங்குது.
தண்ணி எடுத்து விட்டா இல்லைண்ணா?
வேண்டாம்,
தண்ணி இதுல எடுத்து விடுறீங்களா?
இதில் வராது,
இதுல வராது.
வராது.
இதெல்லாம் அங்கே அடைச்சி கிடக்குது.
அதில் எப்படி தண்ணி வரும்?
இதுல அதுல தான் எடுக்க முடியும்.
இதில் தான் இது அடைச்சி கிடக்கு தானே நாங்கள்
நீ சுடுதுன்னு சொன்னங்காட்டி தண்ணி எடுத்து விட்டான்னு கேட்குறாரு.
அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் குளிக்கணும்.
மேலையும் போகுது இது வாரு,
மேலே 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 திட்டில் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
மேல போகுது இது வரைக்கும்.
இப்படி மேலே போகுதா ஹோல்ஸு?
திட்டில் வேசு.
அது அப்புறம் எங்கெங்க அந்த ஹோல்ஸ் இருக்குது அங்கெல்லாம் கட்டுமாச்சு.
மேலதான் சரியான தேனுதா,
அப்படியே வரு.
ஆ ஒரு
இன்னைக்கு ஒரு புடி. Always welcome you.
சரியான தேனினோ வச்சு தேனுனோ.
இதான் நாங்கள்
பார்த்ததுக்கு ஒரு 10 தேனியை சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுங்க.
10 வருஷத்தேனுங்கண்ணா.
ஆ அதான் பார்க்கறக்கு ஒரு 5-6 தேனிதே அந்த இது கட்ட சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆ அப்புறம்
இங்க பாரு தேன் எவ்வளோன்னு.
ஒரு காட்டு, அதை தூக்கி காட்டு போனுக்கு. அது போனுக்கு தூக்கி காட்டுங்க. அந்த இதைய ஆ தூக்கி காட்டுங்க.
ராஜம்மா எத்தனை தேனுன்னு பாரு.
ஐயோ ஒழுகுதுண்ணா.
சொதம்ப அப்படியே காட்டுங்க. ம் இரு இரு இரு.
நான் காட்டுறேன்.
அப்படியே எங்கள் அப்பா தேன் அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு 10 நாள் இருந்திருந்தா பூரா குஞ்சு பொரிச்சிருக்கு.
கருத்தி அங்க கருத்துணி நிறைய இருக்குதல்ல, எடுத்துட்டு வா சாமி.
இதா
நானே போகணுமாமா?
இது சரியான ராட்டு.
கீழே விழுந்துருச்சா?
இது கீழே நீ உட்காந்துருது.
சுடுது. போ, சட்டியாச்சும் கழட்டி கொடுத்து மேல வச்சுக்கிறேன்.
என்ன
சுடுது, இல்லாட்டி படுத்து வச்சு எடுத்துருவேன்.
தேன் இருக்குதாக்கு?
தேனுக்கு பாரு குண்டா நிறையா.
கை காட்டுங்க.
ஆமா.
இந்தாங்க.
இந்தா.
என்ன இது? இதை கீழே விழுந்தாலே பாருங்க, இதை இங்க பாருங்க, இதே இங்க பாருங்க.
நல்லா இருக்கா?
சுத்தமான தேன்.
கிடைக்கும்.
இதுதான் உண்மையான தேன்.
தேனி கடிக்காதா?
தேனி கடிக்காமையா இருக்கு.
முள்ளு இல்லை,
இந்தாமா.
ஒன்றும் இல்லையா?
தீய
இருக்குது, நிறைய இருக்குது.
தீய போட்டுக்கல எதுக்கு?
சரி.
ஒரு இந்த இவ்வளவு பெரிய சின்ன ஹோல்ஸ்ல
வா, பெரிய குண்டா
குடு, சட்டையை குடு.
இத்தனை குண்டா நிறைய தேன், சுத்தமான தேன் எடுத்து இன்னும்
கொட்டு வாங்குறது நானு.
போய் நீயே போய் எடுத்துட்டு வா. வா
பெருசு எடுத்துட்டு வா.
வேற இதை விட கொஞ்சம் பெரிய குண்டா எடுத்துட்டு வா.
அப்பா கிட்ட பெரிய குண்டா வாங்கி வாங்கி ஒரு மழைக்காயுதம் எடுத்துட்டு வாங்க கையில கட்டுறதுக்கு.
ஒரு பழைய துணி எடுத்துட்டு வா. பழைய துணி கிடைச்சதா?
இது எருமை பொடி மருந்தாச்சு,
எது? ஏ கரும்பு சக்கரை.
கையில கொட்டிருச்சு பாரு.
எறும்பு குழி மருந்து அந்த அக்கட்டை வீசி அதைய கரும்பு சக்கரை அது கொடு பாக்குறேன்.
எறும்பு குளிக்கிற எறும்பு தான் நினைச்சேன்.
ஆமா இது வேண்டாம். கையை தொடச்சுக்கோ. உன்ன கை விட்டு பாரு.
இருக்குது மழைக்காயுதம் வேணும்னே.
இது போய் புளியணுமா?
மலக்காயுதம் வேணே.
ஏண்டா
கொடிக்குதுண்ணா.
இல்லை, அந்த கவரையே விடு. அது அந்த கவரை
வேண்டாண்ணா, அதே எறும்பு குழி மருந்து.
அது வேண்டாம், நல்லா இல்ல.
ஏற்புலி மருந்தா
வேற எல்லாம் ஒழுகுது.
இன்னும் ராட்டு இருக்குது.
ராட்டு உன்னி போக போகத்தான் உன்ன தேன் இருக்குதுங்க.
மேலதான் நிறைய தேன் ஒழுகுது.
அப்பா கூப்பிட.
தேனி தான் மாமா, தேனி தான் மாமா.
நல்லா கொட்டிருச்சு.
மாமா விடாதம்மா.
கொண்டா கொண்டா, சீக்கிரம் கொண்டு ஓடியா.
பிச்சனை வரமாட்டேங்குது.
அடங்கி ஊத்துது.
இன்னொரு தடவை காய்ச்சிக்கலாமா தீ உள்ள?
ஆ தீயெல்லாம் காசு வேண்டாம், அது செகைக்கே தேனி இருக்காது. எடுத்து போடு. குண்டா வந்தாச்சு, அடுத்த குண்டா கொட்டுங்கண்ணா.
இது அப்படி கையில கட்டி கொடுங்க அப்படி.
அப்படியே
இந்தாங்க.
கட்ட வேண்டாம், நீ அப்படியே போடு.
தேன் பாரு, இது
தேனி எப்படி தேன் வர நான் எடுத்து நக்கி பாரு, நல்லா இருக்குதுன்னு. சும்மா விரல வச்சு நக்கு.
நக்கி பாரு, நல்லா இருக்குதா? இந்த நக்கி பாரு.
எங்கண்ணா கையில் ஊற்றுங்கண்ணா, கொஞ்சம் அவசியம் மாட்டோம். கொஞ்சம் ஊற்றுங்க. போதும் போதும் போதுண்ணா, போதுங்க.
நக்குன்னு என்னங்க?
நான் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். நான் கொடுத்துறேன். கொஞ்சம்
பிரமாதம், சுத்தமான தேனின் சுவை, பிரமாதமான சுவை.
அசிப்பாங்க. கொத்து.
போடு போடு.
கட்டுங்க அப்படி கை வலிக்கிட்டு வருதுல்ல, கட்டுனா. இந்த ரெண்டு
சரி நான் எடுக்கிறவா.
தோசை இருக்கு இங்க, டைட்டாவே கட்டுங்க. அப்படி கட்டுங்க.
இது சுத்தம் பண்ணிட்டு தான் குளிக்கணுமா?
பத்த மாட்டேங்குதா? சும்மா ஒரு முடி போடுங்க.
அப்படி கீழே முடி போட்டுருங்க இல்லாட்டி.
சும்மா எடுக்கிறதுக்கு தானே போதும். விட்டுருங்க.
விரல் நாம் முடியுதா மழைக்காயத்தை வச்சுட்டு? இல்லாட்டி நான் எடுக்கிறவா. விட்டு
ராட்டு உள்ளி தானே இருக்கு.
ஒன்னித்தான் இருக்குதுங்க ராட்டை.
உள்ள உளுந்துருச்சு பெரிய ராட்டு,
ரொம்ப
எதுக்குள்ள?
ஓசுக்குள்ளே விழுந்துருச்சு.
உள்ளுக்குள்ள பைப்பு போயிருக்கு.
ஓ,
அது அதுவும் போயிருச்சு. நிறைய கிடைச்சது, அதுவும் போயிருச்சு.
என்னடி சொல்ற?
கவர் இருந்தால் கை கிடைக்காது.
அந்த உள்ள எல்லாட்டி ஏதோ வச்சு அடைச்சி வச்சிரு அந்த உள் ஓட்டைய.
அது எப்படி அடைக்கும்?
நீ இந்த மழைக்காயத்தில் அட சொல்ற உள் ஓட்டைய. அந்த கீழே போற ஓட்டை இந்த மழைக்காயத்தில் வச்சு அடை. வெறுங்கையில் எடுத்திருந்தீங்கன்னா எடுத்திருந்துருக்கலாம்.
உள்ள போயிருச்சு.
உள்ள வங்க ஓட்ட போகுதா?
உள்ள பைப் இருக்குல்ல.
சரி சரி. அப்படியே இது நிறைய கிடச்சிருக்கு வரணும்.
இந்த இதுல குழம்பு தேன் குட்டிருச்சு.
பரவாயில்ல விடு. அப்ப கொத்து வாங்கின வேற என்னங்க பண்றது? அதே கொத்தியாச்சு.
செத்தச்சோட ரெண்டன்னு உள்ள போயிருச்சு, வங்காட்டு போயிருச்சு.
ஆ
ஓ
இன்னும் இருக்குதா?
ஒழுகுது
மாமனோ. சரி நீ இந்த பக்கம் நான் பார்க்குறேன்.
ஒழுகுது, தெரியுதா? ஒழுகுது. பேட்டரி அடி வீடியோ எடுக்கிறீங்களா? சரி, டார்ச் அடிதா?
ஆமாங்க,
நான் அவ்வளோதானே ராட்டு,
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இது எது டார்ச்சு?
டார்ச் போட்டு கொடுமா மாமா. டார்ச் மாதிரி தெரியும் பாரு.
இது இது
தேனி தேனை தட்டி விட்டுறாரு.
மேலேயும் காணும், மேலே வேணா கொஞ்சம் கிடைக்கும்.
சைடில்
சைடுல தான் பார்க்கணும்.
மேலே பார்க்கணும். பூரா ஒழுகுதுண்ணா.
ஒழுகுதுங்க.
ஆமாம்,
இந்த பக்கம் வாசி தான் நான் பார்க்குறேன்.
இந்தாங்க பார்த்து எடுங்க.
இந்த நீ இதை போனை பிடிச்சிக்கோங்க. இப்படியே தொடாம பிடிச்சிக்கோங்க. இதை வீடியோ எடுக்கிறதுக்கு.
சுடுது அடுப்பில்ல. ஏன்
அங்கே மொய் மொய் இருக்குது உள்ள தேனி.
கவர் போட்டுக்கோங்க.
இருக்குதுங்களா? இருக்குதுங்களா? மூணில்
உள்ள மொய் மொயின்னு இருக்குதுண்ணா அந்த ராட்டில்.
இப்படி உள்ள கை போட்டு பாருங்க, உள்ள ஏதாச்சும் கீழே விழுந்துருக்குது. ரெண்டு பெருசு பெருசு இதே மாதிரி இருக்கும், உள்ள விழுந்துருச்சு. இதுல தண்ணி வராதாண்ணா?
பழைய பைப்பு அடைச்சிருச்சு, அதனால தான் ரெடியாக இருக்குது. பிவிசி பைப்பு தான் வருது பாரு.
இங்கே காட்டுங்க. இரு இரு, தெரியுதாண்ணா வீடியோவில்?
ஆ தெரியுது தெரியுது.
இன்னொரு குண்டா கொண்டு வர்றா. இருக்குதா? ராட்டு இருக்குதாங்க?
மேலே அவ்வளோதான். உள்ள விழுந்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கீழே கீழே நல்லா
மேலே போகிற பைப் அதோட நின்றுச்சு. ராட் அவ்வளோதான்.
மேலே பைப் இல்லைண்ணா, ஏதோ வந்த வங்க
மேலே இல்லைங்க, அது ஒரு எல் மாதிரி போகுது, அவ்வளோதான்.
பெரிய குண்டா.
கீழே பாருங்க.
கீழே கை விட முடியல, இது வரைக்கும் போகுது, அதுக்கு மேலே விட முடியல.
கால் கூட போச்சு.
அது சுத்தம் அடுக்கிட்டேன். கீழே இல்லைங்களா? கீழே கை ஆ கீழே இல்லையா?
கீழே கீழே இல்லைங்க, கீழே கட்டல, கீழே கீழே கட்டல.
அப்புறம் அவ்வளோதானே இருக்கு. அப்போ எதுண்ணா?
இந்த பைப் எங்கண்ணா போகுது கீழே? இது இந்த கீழே போகிற பைப் எங்கேயும் போகுது?
நான் இது நேரு சிமெண்ட் குழல், இதுதான் இரும்பு பைப்பு.
ஒரு சிமெண்ட் குழால் அது. ஆ
கீழே பூரா இரும்பு இரும்பு இது சிமெண்ட்டு பைப்பு.
அது கீழே டொம்முன்னு விழுந்துருச்சு கீழே போய்.
ரெண்டு ரெட்டா விழுந்துருச்சு.
மேலே இல்லை,
சைடுல இந்த பாரு சைடுல
சைடில் இல்லை, இல்லை இல்லை.
சரிந்தாங்க.
வாங்க, அங்க கொண்டு போய் புளியில வேணா.
ம்
தண்ணி எடுத்து விடு.
போன் எடுத்துட்டு வாங்க, சட்டை எடுத்துட்டு வாங்க, மக்க எடுத்துட்டு வாங்க.
போன எங்கேன்றது
மாமாவோட போன் கொடுத்துரு.
40. ஓகே.
வந்து உனக்கு மோட்டர் போட்டு விட்றாங்க கார்த்தி, குளிப்பியாமா? வந்து மோட்டர் போட்டு விட்ற அப்புறம் குளிப்பியாமா?
நான் போய் போட்டுட்டு வரேன்.
வாங்க
அது திறந்துருக்குதான்னு பார்த்துக்குங்கண்ணா. கப்பு கலண்டு தான் இருக்குது.
வாங்க புளியில.
இங்கே வை.
நல்லா புளிஞ்சு எல்லாம் வடிகட்டி அவருக்கு வந்து நான் பண்ணுறது
கையிலேயே புளியுறதா?
கையில தான் செய்ய முடியும்.
ஆ.
தேன் உள்ள இருக்குதே.
தேனியல் இருக்குது.